இன்றைக்கி ஈஸியாக வாழைக்காய் சிப்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு வந்து காம்பெல்லாம் எடுக்காமல் இது மாதிரி நல்லா தோலை சீவி வச்சுக்கிட்டேன். காம்பு எடுக்காமல் இருந்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு சீவுறதுக்கு இது மாதிரி. ஸோ நான் டேரெக்டாக ஆயில் சூடானோடனே சீவிடுறேன். உங்களுக்கு இது மாதிரி வேண்டாம்னா நீங்கள் சீவி வச்சுட்டு கூட எடுத்து ஆயிலில் போட்டுக்கலாம். ஸோ வாழைக்காய் சிப்ஸ் போடும்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆயில் மிதமான சூட்டில் போட்டுருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இது வந்து சம்டைம் ஒட்டிக்கும். ஒட்டாமல் இருக்கிறதுக்கு நல்லா கொஞ்சம் எண்ணெய் காஞ்ச உடனே இது மாதிரி தனித்தனி தனியாக பிரித்து விடுங்க ஆயில்லையே. ஸோ பிரித்து விடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிப்ஸ் வந்து சிங்கிள் சிங்கிளாக சூப்பராக வரும் நமக்கு. ரெண்டு பக்கமும் கோல்டன் ப்ரௌன் வந்த உடனே நீங்கள் எடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. ஸோ இந்த சிப்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வாரம் வந்து ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா சாப்பிட்டுக்கலாம். ஸோ லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வீட்டில் ஏதாவது வெரைட்டி ரைஸ் பண்ணும்போது தொட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். மோஸ்ட்லி எனக்கு இந்த வாழைக்காய் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் போது நான் இது மாதிரி சிப்ஸ் போட்டு வச்சுருவேன் உங்களுக்கு. ஸோ சிப்ஸை போட்டுட்டு உங்களுக்கு மிளகு பொடி உப்பு வேணும்னா போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து காரத்துக்கு வந்து சில்லி பவுடர் உப்பு தான் போட போகிறேன். நல்லா மொறு மொறுன்னு இது மாதிரி வந்துருக்குங்க. இந்த சீவுறது மட்டும் உங்களுக்கு நல்லா கரெக்டான சீவுறது இருந்துச்சுன்னா நல்லா மெல்லிசாக சூப்பராக வரும் வாழைக்காய் சிப்ஸு. இந்த சிப்ஸ் எல்லாம் போடும்போது மெயினான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா அந்த சீவுறது பர்ஃபெக்டாக இருக்கணும். அந்த சீவுறது கரெக்டாக இருந்துச்சுன்னா சூப்பராக வரும் சிப்ஸ் உங்களுக்கு. இதே மாதிரி மெல்லிஸ் மெல்லிஸாக நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வரும். I hope இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வாழைக்காய் சிப்ஸ் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.